முக்கியமாக எல்லாரும் ஒரே டீம் தாங்கிறது வந்து இந்த படத்துடைய வெற்றி ப்ரூவ் பண்ணிருச்சு இல்லைனா எங்கள் ப்ரொடியூசர்ஸை சொன்ன மாதிரி இவ்வளோ சின்ன குறுகிய காலத்தில் அனௌன்ஸ் பண்ணி முடித்த கொஞ்ச காலத்தில் இந்த படத்தை இந்த படத்தினுடைய இந்த படம் எப்படி இருக்குங்கிற செய்தியை நான் ஒவ்வொரு நாளுமே வந்து நீங்கள் எடுத்து சொன்னதுனால தான் ஜனவரத்து வந்து பயங்கர ஜாஸ்தியாச்சு இதுக்கு வந்து இந்த க்ரெடிட் வந்து எனக்கு வந்து பெரிய பொறுப்பு கொடுத்துருக்கா ஐயோ அப்பா இதுக்கப்புறம் ஒழுங்காக இன்னுமே ஜாஸ்தி வேலை செய்யணும் நம்ம வேலை செய்கிறது பத்தாது அப்படிங்கிறது இப்போ எங்கள் டீமுக்கு நன்றி சொல்கிறது நான் ஆல்ரெடி நிறைய தடவை அவங்க அவங்கக்கிட்ட சொல் சொல்லியாச்சு இதுக்கப்புறம் ஆஃபீஸில் கூட பார்க்கும்போது சொல்லிக்கலாம் பட் ஆனால் இந்த விழாவினுடைய நோக்கம் உங்களுக்கு நன்றி சொல்கிறது மட்டும்தான் ஏன்னா யோசித்து பார்த்தா ஒரு சார் சொன்ன மாதிரி தான் எல்லாரும் ரொம்ப சின்ன ஹம்பிள் பேக்ரவுண்டில் இருந்து தான் வந்திருக்கோம் ப்ரொடியூசர்ஸ்லேருந்து இந்த படத்தோட மேக்கர்ஸுமே ஒரு யூடியூப் சேனலில் ஆரம்பித்து இப்போ நான் ஒரு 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 யூடியூப் சேனல்லிருந்தோ அருள்ஸ் டெலிவிஷன்லேருந்து ரேடியோவில் இருந்து அப்படி வந்தேன் இப்போ இங்கே இருக்கிற எல்லாருமே ரொம்ப ஹம்பிள் பேக்ரவுண்டில் இருந்து தான் வந்திருக்கோம் இப்போ வந்து சினிமா எடுத்துடலாம் அது அதுவே அது பற்றி தனி போராட்டம்னு வச்சுக்கலாம் பட் அந்த சினிமாவை கொண்டு போய் சேர்க்கறது தான் இங்கே அந்த கடைசி லெக்கு தான் வந்து இங்கே இருக்கிற பிரச்சனை ஏன்னா எப்படி இப்படி ஒரு படம் வந்திருக்குன்றது எப்படி தெரியப்படுத்துறதுங்கிறது தான் பெரிய பிரச்சனையா இருக்கு அந்த பிரச்சனையை இப்போ ஒரு பெரிய மலைப்போல பிரச்சனையை வந்து பயங்கர பனி போன விலக செஞ்ச உங்களுக்கு ரொம்ப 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 நன்றி ஏன்னா வாய்ப்பே இல்லை இப்படி ஒரு சின்ன படம் வந்து ஈஸியாக டிஸ்ரகார்ட் பண்ணியிருக்கப்படும் இது என்னப்பா என்ன இது என்ன படம் இது அப்படின்னு சொல்லி ஈஸியாக வந்து டிஸ்மிஸ் பண்ணியிருக்கக்கூடிய நிறைய சந்தர்ப்பங்கள் இருந்தது பட் அப்படி எந்த வாய்ப்புமே யாருக்குமே கொடுக்காத ப்ரெஷன் மீடியாவுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி இது அண்டு இந்த படத்தை வந்து சரியான வி விதத்தில் எங்களை கைட் பண்ண சுரேஷ் சந்திரா சார் அவரோட டீமுக்கு அப்புறம் சிட் எங்களுக்கு ஆன்லைனில் வந்து ரொம்ப பெரிய கேம்பெயின்ஸ் எல்லாம் நடத்தி கொடுத்த ரொம்ப ரொம்ப நல்ல விளம்பர யுக்திகளை எங்களுக்கு சொல்லி கொடுத்த சிட்டுக்கும் அப்புறம் இந்த படத்தினுடைய இந்த படத்தை திரையரங்கு உரிமையாளர்களுக்கும் விநியோகஸ்தர்களுக்கும் அப்புறம் அதெல்லாத்தையும் தாண்டி தமிழக மக்களுக்கும் சரி ஏன்னா மீண்டும் ஒரு முறை எனக்கு வந்து எனக்கு நானே சொல்லி கொள்வது தான் ஓஹோ ஓகே ஏன்னா ஒவ்வொரு தடவையும் என்கிட்ட கண்டென்ட் தவிர்த்து வேறு எதுவுமே கிடையாது எடுத்துகிட்டு போய் ஷோகேஸ் பண்ணுறதுக்கு அப் ஆனால் அப்படி அது மட்டுமே போதும் ஏன்னா அதோட கிரேட்னஸ் என்னன்னா நான் வேற ஒரு வேற ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தேன் ஒரு பெரிய படத்துக்கு பல கோடி ரூபா பொ பொறுச்செலவில் கொடுக்குற படத்துக்கு அதே டிக்கெட்டு தான் எங்களை மாதிரி சின்ன அதே டிக்கெட் தான் பட் ஆனால் ஆடியன்ஸோட கிரேட்னஸ் வந்து அவ்வளோ பெரிய படத்துக்கு நான் அது இவன் இந்த க இந்த சின்ன க கதைக்கு நான் எதுக்கு இவ்வளோ கொடுக்கணும் அப்படின்ற எந்த இடத்துலையுமே அவங்க கேட்கல எந்த கேள்வியுமே கேட்கல இப்போ இந்த டீம் உங்களால் இந்த இந்த ரெண்டரை மணி நேரத்தில் என்ன விஷயம் சொல்ல முடியுமோ சொல்லுங்கள் நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற அப்படின்னு சொல்கிற திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருந்ததுக்காக தமிழக மக்களுக்கும் ரொம்ப ரொம்ப பெரிய நன்றி முதல் படத்துக்கு இவ்வளோ பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் இவ்வளோ பெரிய ஹிட் ஆயிடுச்சு அதுக்கு ஐ ஐ திங்க் இட்ஸ் அ பிளஸிங் ஃபார் மீ மை ஃபர்ஸ்ட் ஃபிலிம் இன் தமிழ் இண்டஸ்ட்ரி பிளெஸ்ஸிங் டு மீ அதுக்கு எல்லாருக்கும் இந்த இடத்துல இருக்கிற எல்லாருக்கும் பேரு பேருனா தேங்க்யூ வெரி மச் ஃபர்ஸ்ட் ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும் ஏன்னா உங்களோட பிளெஸிங்ஸ் அண்ட் சப்போர்ட்டுக்கு இட் இஸ் வெரி மச் இம்பார்ட்டண்ட் ஃபார் மூவி அதுக்கு ரொம்ப நன்றி செகண்ட் டு கெட் அ வண்டர்ஃபுல் டீம் சச் அ ஹார்ட் ஒர்க்கிங் டேலண்டட் ப்ரில்லியன்ட் டீம் ஐ ஆம் ரியலி வெரி ஃபார்ச்சுனேட் ஐ ஹவ் ஜஸ்ட் டன் மை டியூட்டி தட் இஸ் வாட் ஐ ஃபீல் அதுக்கு எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி எவ்ரிபடி ஆன் த ஸ்டேஜ் ரொம்ப நன்றி தேங்க்ஸ் ஃபார் ஹேவிங் மீ ஐ வுட் லவ் டு டூ ஹண்ட்ரட் மோர் ஃபிலிம்ஸ் வித் யூ ஆல் கிவன் அ சான்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி இன்னும் டு மை ஃபேமிலி அண்ட் மை ஃப்ரெண்ட்ஸ் ஹூ ஹேவ் சப்போர்டட் மீ அவங்க ஆக்சுவலி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க ஹைதராபாதில் Yena Hyderabad ke, eppadi release aaga pogozen I said very very soon. It's going all over the world. <laughs> so with their blessings, I'm here. Adhikko nora family ke, friends ke, kumbara nandri. To my Tamil tutor uh, Devika ke kumbara uh, nandri. Innu uh, last but not least, makkal ke vanilla character kurumba, uh, respect, love, innu acceptance vandhici. அதுக்கு எனக்கு நிறைய மெசேஜஸ் வந்துச்சு ஏன்னா ஐ ரியலி வாண்ட் அ வைஃப் லைக் யூ அந்த மாதிரி ஐ வாஸ் ரியலி ஹாப்பி தட் அண்ட் தே குட் ரிலேட் வித் மை கேரக்டர் அதுக்கு ஐம் வெரி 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 ஹாப்பி அவ்வளோ பியூட்டிஃபுல் எழுதுனாங்க எழுதுறதுக்கு எழுது எழுதுனாங்க அதுக்கு பிரசன்னா சருக்கு ரொம்ப நன்றி அண்ட் ராஜேஷ் சார் டு மேக் இட் ஹாப்பின் ரொம்ப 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 நன்றி அண்ட் ஒரு டைலாக் இருக்குது இந்த படத்தில் லாஸ்டில் வி ஆல் நோ ஹவு பியூட்டிஃபுல் மணிகண்டன் சர் இஸ் ஹீ ஹாஸ் மேட் த ஹோல் தியேட்டர் கிளாப் அண்ட் க்ரை அந்த மோனலாக் மக்கள் எல்லாரும் ரொம்ப கனெக்ட் ஆனாங்க நானே ரொம்ப கனெக்ட் ஆகிட்டேன் அந்த தட் டைலாக் சார் ஐ ஃபீல் தி இஸ் ஒன் ஃப்ரம் த ஃபிலிம் எனக்கு ஏன்னா Or a person or a value is to be uh, is what they actually are. It is not the money associated to them, it is not any materialistic things or any relationship. I think with that monologue, sir, you made us all cry. I feel uh, that's a greatly written uh, monologue, sir. So I think uh, to make us believe, to make us understand, to teach LR that. Uh, you should love a person for who they are, not for anything else. I, that is my biggest takeaway film there. And uh, every Kutumbastan, uh, be it a man or a woman, yell arko, uh, in a kurumba uh, respect adhikama Idich. I think uh, that's all. Uh, in the yadatala yirkara yell arko Nandri, Thank you very much. Neria, um, actually, I wanted to speak more. For, I'm just very overwhelmed by the response. தேங்க்யூ இந்த கிட்டத்தட்ட இந்த படத்தோட லான்ச்சில் ரொம்ப எலாபரேட்டாக எல்லாத்து பேரையும் மென்ஷன் பண்ணி சொன்ன மாதிரி அவ்வளோ பேர்த்துக்கும் நான் எவ்வளோ தடவை சொன்னாலும் இன்னொரு ஆயிரம் தடவை சொன்னாலும் அவங்க எல்லாத்துக்கும் தான் நான் திரும்பவும் நன்றி சொல்ல வேண்டியதாக இருக்கும் அவங்க எல்லாத்துக்குமே இப்போ வந்து என்னுடைய நான் பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன் முக்கியமாக வினோத நான் சொன்ன மாதிரி அங்கே அனௌன்ஸ் பண்ணி ரொம்ப சின்ன டைம் தான் இருந்துச்சு இதில் வந்து ரொம்ப முக்கியமாக பக்கபலமாக இருந்தது மீடியாவோட சப்போர்ட் தான் பிரசன்ட் மீடியாவோட சப்போர்ட் தான் அவங்க பிரசன்னாக ஆல்ரெடி சொன்ன மாதிரி நான் நாட் இப்போ மட்டும் இல்லை நக்கலை ஆரம்பித்த நாலாவது வீடியோவில் இருந்து எங்களுக்கு மூணாவது வீடியோலேருந்தே எங்களுக்கு ப்ரசன்ட் மீடியாவோட சப்போர்ட்டை நாங்கள் வந்து அனுபவிச்சுட்டுருக்கோம் டேஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம்னு நினைக்கிறேன் அண்டு அது வந்து மொத்த நக்கலை சார்பாக எனக்கு வந்து என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் அண்டு அவங்க ரெண்டு மூணு பேர் விட்டுட்டாங்க அதை நான் வந்து கண்டிப்பாக சொல்லணும் அவனு ஒன்று அவங்க ஞாபகப்படுத்துனாங்க அவங்க தான் எனக்கு ஞாபகப்படுத்துனாங்க அண்டு முக்கியமாக அதில் வந்து சுரேஷ் சந்திரா சாருக்கு வந்து கடைசி ஒரு ரெண்டு வாரம் தான் இருந்துச்சு சுரேஷ் சந்திர சார் அண்ட் டீமுக்கு வந்து எங்களுடைய ரொம்ப நன்றி ஆன் பிஹாப் ஆஃப் ப்ரொடியூசர்ஸ் அந்த டெய்லி டெரெக்டர் அண்டு ஆன்லைனில் அதே மாதிரி பண்ண சித் அண்ட் கோகுலோட கான்ட்ரிபியூஷனும் இதில் ரொம்ப அதிகம் அவங்களுக்கும் எங்களுடைய ரொம்ப பெரிய நன்றி அண்டு ரொம்ப சொல்லணும்னா இது பெரிய நாங்கள் எங்கள் டீமையே எங்கள் டீமுக்கு நாங்கள் வந்து நான் எவ்வளோ தடவை வேணாலும் நன்றி சொல்லிகிட்டே இருக்கலாம் அவ்வளோதான் எனக்கு நன்றியை தவிர வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை தேங்க்யூ எங்களுடைய முதல் படத்தை இவ்வளோ பெரிய வெற்றி படமாக மாற்றினதுக்கு ரொம்ப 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 நன்றி ரொம்ப நன்றி தேங்க்யூ